இப்போல்லாம் ஜோதிடத்தில் நான் தான் பரிகாரம் கண்டுபிடிச்சேன், நான் தான் பரிகாரம் இதை சொன்னேன், இந்த கோவில்களுக்கு நான் தான் அனுப்பிச்சேன் அப்படின்னு நிறைய பேர் மார்க் தட்டிக்குவாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப கம்மிங்க, ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. பெரியவங்க, சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் அந்த காலத்தில் நிறைய சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பரிகாரங்கள் எப்படியெல்லாம் ஜெயிக்கலாம். இப்போ நம்ம வந்து அமெரிக்கா போகிறோம், லண்டன் போகிறோம், துபாய்க்கு போகிறோம், கடல் கடந்து போய் நம்ம வந்து வேலை செய்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலை செய்கிறோம். ஆனால் நம்ம மூதாதையர்கள் கடல் கடந்து போய் வியாபாரம் செஞ்சாங்க. அப்படி கடல் கடந்து போய் வியாபாரம் செய்யும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது இல்லைங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டில் ஏறினா ப்ராப்ளம், ஆஃபீஸுக்கு அங்கே போனால் வேற்று மொழி இனத்தவர்கள் அவங்களால பிரச்சனை, அங்கே உள்ள சீதோஷ்ணம் நமக்கு பிரச்சனை இல்லைங்களா? அந்த பிரச்சனை வெறும் சீதோஷ்ணம் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற சூழ்நிலை, சுற்றுப்புற சூழ்நிலை, மொழியால், மதத்தால் இவ்வளோ பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் ஈகோ, நீ பெரியவனா நான் பெரியவனா, இந்த வேலை எனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா, நான் இந்த நாட்டில் இருந்து வந்திருக்கேன், நான் அந்த நாட்டில் இருந்து வந்திருக்கேன். எல்லாத்த விட சாப்பாட்டு பிரச்சனை. இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் போராடி வாழ்க்கையில் வெற்றி பெற்று அந்த பணம் சம்பாரித்து வீட்டுக்கு கொண்டு வர்றது இருக்கு பாருங்க, மிகப்பெரிய பிரயத்தனம். அப்படி அந்த காலத்தில் பட்ட கஷ்டத்துக்கு ஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர் அருளிய நட்சத்திர கோவைன்னு ஒன்று இருக்குது. அந்த நட்சத்திர கோவையை சொன்னால் வெளிநாடில் வியாபாரம் செஞ்சவங்க எல்லாம் ரொம்ப பிரமாதமாக லாபம் ஈட்டி ஆயுள் ஆரோக்கியத்தோட சந்தோஷத்தோடு வீட்டுக்கு திரும்பி வந்திருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அப்போ இந்த காலத்தில் வேலை செய்ய போயிருக்கிற நம்ம வெளிநாட்டில் அந்த திருநட்சத்திர கோவை அப்படிங்கிற அந்த பாசுரங்கள், பாடல்கள் நம்ம பாடினால் என்ன கிடைக்கும்? அன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்ச அதே லாபமும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் நமக்கு கிடைக்கும். ஆகவே தமிழில் சொல்லாத விஷயங்களே கிடையாது, தமிழில் சொல்லாத பரிகாரங்களே கிடையாது. நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், இதை இப்படி நீங்கள் சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றும் இலை மறைவு காய் மறைவாக நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆகவே என்னுடைய அன்பு நேயர்களே, தமிழில் நீங்கள் படிக்கணும். அதுவும் திருஞான சம்பந்தர் கொடுக்காத விஷயமே கிடையாது. அவர் கொடுத்து இருக்கிற அத்தனை பரிகாரங்களும் பார்த்து பார்த்து நமக்கு கொடுத்துருக்கார். இதையெல்லாம் படித்து நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய விளக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர்.